ஓம் நம சிவாய.
spiritual jothidam TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. முக்கியமான கிரக அமைப்புகள் இந்த ஜூன் மாதம் 2ஆம் தேதி முதல் ஜூலை மாதம் 12ஆம் தேதி வரை ஏறக்குறைய 45 நாட்கள் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார். இதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, குருவும் சுக்கிரனும் அஸ்தங்கமாகிய நிலையில் இருக்கிறார்கள். பொதுவாக கிரக அமைப்புகளிலே ஆதித்யாதி நவகிரகங்களில் அஸ்தங்கமான கிரகங்கள், அஸ்தங்கம்னா சூரியனை அந்த கிரகங்கள் நெருங்கி அல்லது சூரியன் அந்த கிரகத்தை நெருங்கி கிராஸ் பண்ணி திரும்பவும் குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் வெளியில் போகிற வரையிலும். ஏன்னா சூரியன் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு வீட்டில் இருப்பார். அப்போ கண்டிப்பாக அந்த வீட்டில் ஏதேனும் கிரகங்கள் இருக்குமே ஆனால் அந்த கிரகத்தை வேகமாக கிராஸ் பண்ணக்கூடிய கிரகம் சூரியனாக தான் இருப்பார். அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த மாதம் சூரிய பகவான் ரிஷபத்திலே இருக்கிறார். ரிஷபத்தில் சுக்கிரனும் குருவும் இருக்கிறார்கள். ரெண்டு பேரும் தேவகுரு அசுரகுரு. ரெண்டு குருமார்களும் சூரியனிடத்திலே அஸ்தங்கம் அடைகிறார்கள். அஸ்தங்கம்னா செயல் இழப்பு, ஜீரோவாக இருப்பாங்கன்னு அர்த்தம். அவங்களால எந்த விதமான செயல்பாடுகளையும் செய்ய முடியாது. அப்போ அந்த அடுத்து வரக்கூடிய நான் சொல்லக்கூடிய அந்த காலகட்டங்களில் இரண்டு குருமார்களும் அஸ்தங்கமாகிய நிலையில் அந்த வேலையை யார் எடுத்து செய்வார்கள் என்று சொன்னால், துணிச்சல் மிக்க, வீரம் மிக்க, கூர்மையான புத்தி மிக்க செவ்வாய் பகவான் தான் அந்த வேலைகளை எடுத்து செய்வார். அப்போ இனி வரக்கூடிய காலங்களிலே அடுத்த ஒரு 45 நாட்கள் மிகுந்த ஒரு பவர்ஃபுல் பிளானட்டாக, அதிகாரம் மிக்க ஒரு கிரகமாக நம்முடைய இந்த செவ்வாய் கிரகம் இருக்க போகிறது. பொதுவாக செவ்வாய்க்கு ரெண்டு யோகங்கள் சொல்லுவாங்க. ஒன்று குரு மங்கள யோகம். செவ்வாயும் குருவும் இணைந்திருந்தால் அது செவ்வாய் சாரம் வாங்கியிருக்கலாம், இல்லை செவ்வாயோட சேர்ந்திருக்கலாம், இல்லை குரு சாரம் வாங்கியிருக்கலாம் செவ்வாய் பகவான், இல்லை 1 5 9 தொடர்பில் இருக்கலாம். அப்படி இருந்தால் குரு மங்கள யோகம்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தபடியாக ருசக யோகம் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த ருசக யோகம் வந்து செவ்வாய்க்கு மட்டுமே உரியது. செவ்வாய் உபய லக்னங்களை தவிர்த்து சரலக்னம், ஸ்திரலக்னம். சரம்ன்றது எது எதுங்க? mesham, simmam, அதே போல் magaram மற்றும் rishabam, kadagam, thulam, magaram. அப்போ இந்த 8 லக்னத்திற்கும் ருசக யோகம் உண்டு. செவ்வாய் அங்கே இருப்பாரேயானால், வலுப்பெற்று இருப்பாரேயானால், பலம் பெற்று இருப்பாரேயானால் கிரகமே தேவையில்லை. அப்போ இந்த செவ்வாய் அடுத்த 45 நாட்களில் எந்தெந்த காரகத்துவத்தில் யார் யாருக்கெல்லாம் நன்மை தரப்போகிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். பொதுவாக பல நேரங்களில் நம்மளுடைய ராசி அன்பர்கள் என்ன செய்கிறாங்கனாக்கா, மிகுந்த முன்கோபம், ரொம்ப அமைதியாக இருந்துக்கிட்டே இருப்பாங்க, ரொம்ப டேலண்டாக இருந்துகிட்டே இருப்பாங்க, ரொம்ப சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுவாங்க. திடீர்னு கோபப்பட்டு ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டுட்டு அவங்க சொன்ன அந்த வார்த்தை பல பேரை சுட்டுடும். அப்போ அந்த மனசில் பல எதிரிகளை அவர்கள் சம்பாதித்து விடுவார்கள், நல்ல நண்பர்களை எல்லாம் இழந்து விடுவார்கள், அல்லது நல்ல வாய்ப்புகளை எல்லாம் மிஸ் பண்ணிடுவாங்க, நல்ல சான்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணிடுவாங்க. அப்போ மெயினாக அந்த முன்கோபம், அந்த முன்கோபத்துக்கு யார் காரகத்துவம்னா இந்த செவ்வாய் தான். அதே போல் உங்கள் கோபத்தினால் ஏதேனும் இழந்திருக்கிறீர்களா, உங்கள் கோபத்தால் ஏதேனும் நீங்கள் வந்து மிஸ் பண்ணியிருக்கீங்களா, அதெல்லாம் கொஞ்சம் சரியாகக்கூடிய நேரம். அதே போல் துணிச்சல், அதுக்கும் இந்த செவ்வாய் பகவான் தான் காரணமாக அமைகிறார். துணிச்சலை பொறுத்தவரையிலும் செவ்வாய் எதை நீங்கள் துணிஞ்சு செய்ய, நான் துணை இருக்கேன் உனக்கு, அந்த குருவும் சுக்கிரனும் இருந்தால் உங்களுக்கு என்ன சப்போர்ட் பண்ணுவாங்களோ அது இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு தரப்போகிறார். இப்படி இந்த மாதிரி நிறைய சப்ஜெக்ட் நாம் வந்து உள்ளே பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிகளுக்கும் குறிப்பாக உங்கள் ராசிக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத சொல்ல போகிறோம். உங்களுக்கு எது ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்க போகுது, எது மைனஸ் பாயிண்ட்டாக இருக்க போகுது, ரொம்ப ஆர்வத்தோடு இருக்கிறீர்கள் என்பது தெரிகிறது. வாருங்கள், நாம் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களே, இந்த செவ்வாய் பகவானால் அதிக சுப பலன்களை பெறக்கூடிய ஒரு ராசியாக நம்முடைய ரிஷபராசி அன்பர்கள் அங்கே இருக்கிறார்கள். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ரிஷபராசியை பொறுத்தவரையிலும் ராசியிலே அந்த குரு பகவான் இருக்கிறார். நான் சொல்லக்கூடிய அந்த 4 கிரக சேர்க்கை இப்போ இந்த ரிஷபத்தில் தான் அமையப்போகுது. சூரிய பகவான் இருக்கிறார், கூட புதன் இருக்கார், கூட சுக்கிரன் இருக்கார், கூட குரு இருக்கிறார். இதில் சூரியனும் புதனும் ரிஷபத்தை கடந்து ஜூன் 15 தேதி கிட்ட வெளியில் போயிடுவாங்க. ஆனால் இந்த குரு சுக்கிரன் அஸ்தங்கம் என்பது ஜூன் மாதம் 30ஆம் தேதி வரையிலும் நீடிக்கிறது. அப்போ எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் இந்த குரு சுக்கிரன் அஸ்தங்க காலத்தில் செய்ய முடியாது. ஒரு கடைக்கால் போடுறோம், ஒரு பூமி பூஜை போடுறோம், அடுத்தது அது வேறன்னா ஒரு கும்பாபிஷேகம் பண்ணுறோம், ஆலய வழிபாடுகள் செய்கிறோம். குரு அஸ்தங்கமாக இருக்காங்க, சுக்கிரன் அஸ்தங்கமாக இருக்காங்க. அப்போ அந்த மாதிரி நாட்களில் முக்கியமான தேவதா பூஜைகளை எல்லாம் நாம் செய்ய முடியாது.
ஆனால் லௌகீக வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய மனிதனுக்கு தேவையான இல்லற சுகங்கள் எதெல்லாம் தரக்கூடியதோ, சுகபோகங்கள் எதெல்லாம் தருதோ அவற்றையெல்லாம் இந்த கிரகங்கள் கொடுத்துவிடும். அப்படி பார்க்கின்ற பொழுது ரிஷபராசி நேயர்களே, இந்த செவ்வாய் மேஷராசியில் பயிற்சி அடைகின்ற சமயத்திலே குருவும் சுக்கிரனும் இணைந்து அந்த மகாலட்சுமி யோகத்தை உங்களுக்கு எப்படி கொடுப்பாரோ அதை போல இந்த செவ்வாய் பகவான் பரணி நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்கின்ற பொழுது குறிப்பாக இந்த 45 நாட்களும் உங்களுக்கு ஒரு நல்ல பணவரவு தனவரவாக அமையப் போகிறது. ரிஷபராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு நீங்கள் ரிஷப ராசி ஆனாலும் ரிஷப லக்னமானாலும் ராசியிலேயே இரண்டும் அந்த அஸ்தங்க கிரகங்கள் இருக்கின்றன. 4 கிரக சேர்க்கை உங்கள் ராசியில் தான் நடக்குது. இது எல்லாத்துக்கும் ஒரு பிராயச்சித்தமாக அங்கே நடக்கக்கூடிய கிரக யுத்தம். ஏன்னா சூரியனை நோக்கிய குருவுடைய பயணம், சுக்கிரனுடைய பயணம், அதே போல் குரு சுக்கிரனை நோக்கிய சூரியனுடைய பயணம் ஒன்றுக்கு ஒன்று நேர் எதிராக வரும்போது அது கிரக யுத்தமாக மாறுகிறது. அப்போது கிரக யுத்தம் நடக்கின்ற சமயத்திலே ரிஷபராசி நேயர்களை இது போன்ற ஒரு சப்போர்ட்டான ஒரு கிரகம் உங்களுக்கு அமையுமேயானால் நிச்சயமாக ரிஷபராசி நேயர்களை இது ஒரு யோகமான காலம். நான் அவ்வளவு சீக்கிரமாக அது யோகமான காலம்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா ரிஷபராசி என்பவர்கள் என்ன மாதிரியான துன்பத்தில் இருக்கிறீங்க, எவ்வளவு மாதிரியான கஷ்டத்தில் நீங்கள் வந்து இருக்கிறீங்க அப்படிங்கிறது தெரியும். அப்போ இதையெல்லாம் கடந்து ரிஷபராசிக்கு ஒரு நல்லது நடக்க போகுது. நீங்கள் ரிஷப ராசி ஆனாலும் ரிஷப லக்னமானாலும் உங்களை பொறுத்தவரையிலே இந்த ஜூன் 2ஆம் தேதி முதல் ஜூலை 12ஆம் தேதி வரை அற்புதமான காலம். குறிப்பாக அரசு அதிகாரிகள், கவர்மெண்ட் ஜாப் பண்ணக்கூடியவங்க, கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், அரசு அதிகாரிகள் ஏதேனும் சட்ட சிக்கலில் போய் மாட்டிருப்பீங்க அப்படின்னு சொன்னாக்கா துறை ரீதியான நடவடிக்கைகள் இருக்குது. அப்படி இல்லைன்னா ஒரு என்கொயரி நடந்துக்கிட்டு இருக்குது, தேவையில்லாத வீண்பழி அவமானங்கள் இருக்குது, ஒரு தலைகுனிவு இருக்குது, ஏதேனும் ஒரு கஷ்டங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அல்லது ஒரு வம்பு வழக்கு தேவையில்லாமல் ஒருத்தர் போய் உங்கள் பேர் ரிப்போர்ட் பண்ணிடுறாங்க, ஒரு வம்பு வழக்கு இருக்குது அப்படின்னாக்கா அந்த மாதிரியான காலகட்டங்கள் அதுக்கெல்லாம் ஒரு நிவர்த்தி, அதுக்கான ஒரு பிராயச்சித்தம் அவசியம் தேவை.
அப்போ இதை என்ன பண்ணணுங்க? அந்த மாதிரியான இருக்கக்கூடிய ஜாதகர்கள் உடனடியாக உங்கள் ஜாதக ரீதியாக ஒரு நல்ல நாள் குறித்து உங்கள் ஜாதக கட்டத்தில் செவ்வாய் எந்த இடத்துல இருக்கிறாரு, இந்த எதிரிக்கான காரணம் என்ன, இந்த எதிரி உருவாவதற்கு எந்த கிரகம், சனி கிரகம் காரணமா இல்லை ராகு காரணமாங்கிறத பார்த்துட்டு அதனுடைய சாரங்கள், அதனுடைய 9வது நட்சத்திரம் எதுன்னு பார்த்து அன்றைய தினங்களில் சத்ருசம்ஹார திருசதி ஹோமங்கள் செய்து கொள்வீர்களே ஆனால் உங்களுடைய எதிரிகள் காணாமல் போவார்கள். யார் உங்களுக்கு எதிரியாக இருந்து உங்களை அழிக்கணும்னு கங்கணம் கட்டிட்டு திரியிறாங்களோ அந்த எதிரிகள் உங்களை நீங்கள் காணாமல் போயிடுவாங்க ரிஷபராசி நேயர்களே. அப்போது எந்தெந்த வேலை வாய்ப்புகள் எல்லாம் சிறப்பாக இருக்கும்? குறிப்பாக அரசாங்க உத்தியோகத்திற்காக காத்திருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். அதே போல் வெளிநாடுகளிலே உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள், கடல் கடந்து வெளிநாடுகள் சென்று வெளிநாடுகளில் உத்தியோகம் செய்யக்கூடியவர்களுக்கு ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு நல்லதே நடக்கலை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கெல்லாம் நன்மை நடக்கக்கூடிய காலமாக அமைகிறது. அதே போல் வெளிநாடுகளில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், தொழில் செய்யக்கூடியவர்கள், அவங்களுக்கும் இந்த செவ்வாயுடைய மாற்றம் அனுகூலமாக செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை அல்லது கிருத்திகை சஷ்டி இந்த மாதிரி நாட்கள்லாம் முருகப்பெருமானுக்கு ஒரு பால் அபிஷேகம் செய்வதோ அல்லது அரளிப்பூ சாத்தி ஒரு அர்ச்சனை செய்வதோ ரிஷபராசி அன்பர்களுக்கு அல்லது வெளிநாடுகளில் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்களுக்கு, தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல விதமாக அமையும், நல்ல பலன்களை, சுப பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் இந்த ஷேர் மார்க்கெட், ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்கக்கூடியவர்கள் அவங்களுக்கும் நல்ல லாபத்தை தரக்கூடிய வகையிலே அமைகிறது. உங்களுக்கு ஏதேனும் ஏமாற்றங்கள் இருக்குமே ஆனால் அந்த ஏமாற்றங்களை பற்றி கவலை வேண்டாம் ரிஷபராசி நேயர்களே. நிச்சயமாக இந்த செவ்வாயுடைய மாற்றம் உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை தரும். அந்த துன்பத்திலிருந்து உங்களை மீட்டெடுக்கும். அப்போ அந்த மாதிரி ஷேர் மார்க்கெட்டோ ஸ்டாக் மார்க்கெட்டோ இது இன்னும் பிரச்சனைகள் இருக்கும், இல்லை ஆன்லைன் ப்ராப்ளம் இருக்குமே ஆனால் ஆன்லைன் விளையாட்டுகள், அதுக்கும் செவ்வாய் தான் காரகத்துவம். நிறைய பேர் இந்த ஆன்லைனில் ரம்மி விளையாடுறது, இல்லை வேறு நிறைய கேம் விளையாடுறாங்க, சூதாட்டமாக விளையாடுறாங்க. அரசாங்கம் அதை தடை செய்தாலுமே கூட அதுக்கு மறு பேர் வச்சுக்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி ஆன்லைனில் ஏதேனும் கேம் விளையாடி அது மூலமாக ஏதேனும் பண இழப்புகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் ரிஷப ராசி நேயர்களே. அவற்றிலிருந்தும் கூட விடுபடுவதற்கு சரியான பிராயச்சித்த பரிகாரங்கள் செய்து கொள்வது நன்மை.
குறிப்பாக ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், பணங்காசு கொடுத்து வாங்கக்கூடியவங்க. நான் வந்து பணம் கட்டியிருக்கேன் சாமி, இவ்வளோ பைசா கொடுத்துருக்குறேன், வாங்கிட்டு இல்லைங்கிறாங்க, ஏமாத்துறாங்க. அல்லது நான் இத்தனை கோடி ரூபாய் கொடுத்துருக்கேன், இத்தனை லட்ச ரூபாய் கொடுத்துருக்கேன், எனக்கு பணங்காசு வர வேண்டியது இருக்குது, அது நமக்கு வந்துருமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நிச்சயமாக பணங்காசு வர வேண்டிய இடத்துலேருந்து உங்களுக்கு வந்து சேரும் ரிஷபராசி நேயர்களே. 6 மாதமாது, 5 வருஷமாது கொடுத்துட்டேன், இல்லைங்கிறாங்க, அது இப்போ அப்போங்கிறாங்க, ஏமாத்துறாங்க. இது எல்லாத்துக்கும் நம்மக்கிட்ட பரிகாரம் உண்டு, பிராயச்சித்தம் உண்டு, அதுக்கு வழிகள் இருக்குது. சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கணுமா, அதுக்கும் வழிகள் இருக்குது, அதுக்கும் பரிகாரம் இருக்குது. அப்போ பணங்காசு கொடுக்கல் வாங்கல் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் ரிஷபராசி நேயர்களே, உங்களுடைய பணங்காசுகள் உங்களை வந்து சேரும், அதுக்கான பரிகாரங்கள் உண்டு. அதே போல தான் பூமி, செவ்வாயின்னு சொன்னாலே பூமி, சொத்து பத்துக்கள், இட பிரச்சனைகள், மெயினாக சொத்து பிரச்சனைகள், அண்ணன் தம்பிங்களாக இருக்கலாம், அக்கா தங்கைகளாக இருக்கலாம், பங்காளிகளாக இருக்கலாம், சித்தப்பா பெரியப்பாவாக இருக்கலாம். இதில் ஏதேனும் வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால், அல்லது டாக்குமெண்ட் ப்ராப்ளமாக இருக்கலாம், சம்திங் ஏதோ ஒன்று, ஒரு வழி பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை முன்னாடி பின்னாடியாக இருக்கலாம். அப்போ நிலவளங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் ரிஷபராசி நேயர்களே, நிச்சயமாக அந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்வு உண்டு. அதுக்கு சரியான தெய்வத்தை நீங்கள் கைபிடிக்கணும். கட்டியமாக அந்த உங்கள் பிறப்பு ஜாதகத்தின் பிரகாரம், அது பூர்வீக சொத்தா, இல்லை அம்மா வழி சொத்தா, பாட்டி வீட்டு சொத்தா, இல்லை நீங்கள் உழைச்சி வாங்கினதா, அல்ல எந்த இடத்துல நீங்கள் ஏமாந்தீங்க, எந்த திசையில் எந்த புத்தியில் உங்களுக்கு அந்த மாதிரி ஏமாற்றங்கள் ஏற்பட்டது அப்படிங்கிறது எல்லாம் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு ஆராய்ந்து அதற்குரிய வழிபாடுகள் செய்வீர்களே, பரிகாரங்கள் பிராயச்சித்தங்கள் செய்வீர்களே ஆனால் நிச்சயமாக வெற்றி உங்களுக்கு உண்டு ரிஷபராசி நேயர்களே. அதே போல் கனிம வளங்கள், லார்ஜஸ்டிக்ஸ் அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ப்ளூ மெட்டல்ஸு, மினரல்ஸு, அதே போல் டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, குறிப்பாக கல்குவாரிகள் வச்சு நடத்துறது, டண்டர் பிஸ்னஸ் எடுத்து பண்ணக்கூடியவங்க, road contract, building contract, drainage contract, அந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க. அப்போ இதெல்லாம் செவ்வாயுடைய காரகத்துவம் தான். அதிகாரம், கூர்மையான அதிகாரம், ரொம்ப ஹையர் லெவலில் ஒரு டச் வச்சுக்கிறது, இதெல்லாம் செவ்வாயுடைய காரகத்துவத்தாலே ஏற்படக்கூடியது. அப்போ அந்த மாதிரியான உயர்ந்த மனிதர்கள், உயர்ந்த தொழில்கள் செய்யக்கூடியவங்க, அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சில கஷ்டங்கள் அது என்னன்னு நமக்கு தெரியும். அதெல்லாம் எதிரிகளால் வந்ததாக இருக்கலாம், இல்லை வந்து ஒரு விதமான பிளாக் மேஜிக், கண் திருஷ்டி, ஒரு பார்வையால் வந்ததாக இருக்கலாம், செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம். அந்த மாதிரியான ப்ராப்ளம் இருக்குமே ஆனால் அதற்குரிய வழிபாடுகள் செய்வது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும் ரிஷபராசி நேயர்களே. அதே போல் உலோகங்கள், அதை வச்சு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, உலோக உற்பத்தி மேனுஃபேக்சரிங் செய்யக்கூடியவங்க, ஃபேக்ட்ரியாக இருக்கலாம், இல்லை கடைகள் வச்சு வியாபாரம் பண்ணக்கூடியவங்க, அப்போது அந்த மாதிரியான சூப்பர் மார்க்கெட்டோ அல்லது வந்து ஹார்ட்வேர்ஸோ அதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க, உலோகங்கள் உற்பத்தி செய்யக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே இந்த 2 மாதங்களும் சிறப்பான முறையில் உங்களுக்கு அமையப்போகுது. அதே போல தான் டாக்டர்ஸ், மருத்துவர்கள், மருத்துவமனைகள், லேபு, இந்த மாதிரியான மருத்துவம் சார்ந்த ஃபார்மா, மெடிக்கல்ஸு, ஃபார்மா கம்பெனிஸு, இப்போ இந்த மாதிரியான மருத்துவம் சார்ந்த தொழில்கள் அனைத்துமே மிக சிறப்பான முறையில் வெற்றி பெறக்கூடிய நிலையில் உங்களுக்கு அமைகின்றது எனதருமை ரிஷபராசி நேயர்களே. அதே போல் காவல்துறை அதிகாரிகள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், அரசியல் துறையை சார்ந்தவர்கள், மீடியா துறையில் சார்ந்தவங்க, எஃப்எம் அது மாதிரி சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே ரிஷபராசியாக இருப்பீர்களே ஆனால் உங்களுக்கும் நல்ல நேரம் பிறக்கின்றது. ஸோ ஒரு அதிர்ஷ்டமான காலம். கிட்டத்தட்ட ஒரு 80% ரிஷபராசிக்கு அற்புதமான முறையில், நல்ல முறையில் ஒரு சசயோகம் மாதிரி ருசக யோகம் ஏற்பட்டு இந்த குரு சுக்கிரன் 2 கிரகங்கள் தர முடியாத, செய்ய முடியாத நன்மையை செவ்வாய் தனி ஒருவராக இருந்து உங்களுக்கு செய்ய போகிறார். அந்த நன்மைகள் உங்களுக்கு வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதை தெரிந்து கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு நல்லதே நடக்கட்டும் என்று நான் வாழ்த்துகிறேன்.